ஹாய், இன்றைக்கி நம்மளோட Parambariya foodsஓட saamai pongal mix, millet pongal மிக்ஸில் எப்படி பொங்கல் செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நமக்கு சோம்பேறியாக இருக்குது, என்ன டிஃபன் செய்யறதுனே தெரியலனா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான டிஃபனாகவும் இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பொங்கல் மிக்ஸ் எடுத்திருக்கேன். நம்மளோட பொங்கல் மிக்ஸில் மிளகு, சீரகம், பாசிப்பருப்பு, கருவேப்பிலை, முந்திரி எல்லாமே மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் இதை வாஷ் பண்ணி போடணுன்ற அவசியமே இல்லை. நாங்கள் இதை வாஷ் பண்ணி கழுவி காய வச்சு தான் ரெடி பண்ணுறோம். அதனால் நீங்கள் தைரியமாக அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் பொங்கல் மிக்ஸுக்கு எந்த டம்ளரில் பொங்கல் மிக்ஸ் எடுத்துருக்கனோ அதே டம்ளரில் 3 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். குக்கரை மூடி வச்சிடலாம். விசில் விட்டால் நம்ம 3 விசில் விடலாம். விசில் இல்லைன்னா சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா குழஞ்சி வெந்து வந்துட்டு இருக்கு பாருங்கள். இது கூட நம்ம நெய் மட்டும் போட்டு இறக்கிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான பொங்கல் ரெடி. இதுக்கு நம்ம சாம்பார், சட்னி எல்லாமே செட் ஆகும். நீங்களும் இதை ஒரு முறை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு டிஃபன் வேலையும் சீக்கிரமாகவே முடிஞ்சிரும். பாய், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.